சில பேர் ஏன் சும்மா இருந்தா கூட பணக்காரங்க ஆகிட்டே இருக்காங்க. ஆனா வேற சில பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பணம் சேர்க்க முடியாமலே இருக்காங்க. இதை பத்தி எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. இதை உங்களுக்கு ஸ்கூல்ல சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. காசு இருக்கிறவங்க இதை வச்சுதான் பல வருஷமா சத்தம் இல்லாம அவங்க பணத்தை இரட்டிப்பு பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு அதிர்ஷ்டம் வேண்டாம், பெரிய சம்பளமும் வேண்டாம், வாரிசு சொத்தும் வேண்டாம். ரெண்டே ரெண்டு விஷயம்தான் தேவை. ஒன்னு காலம், இன்னொன்னு பணம் பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு சின்ன அறிவு. இன்னைக்கு நீங்க எழுபத்தி இரண்டின் விதி பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப நான் சொல்றத சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க காசு வாழ்க்கையில இது ரொம்ப பெரிய திருப்பமா இருக்கும். பாகம் ஒன்று, அருண் தெரிஞ்சுக்கிட்டது சும்மா போன வாழ்க்கை. அருணுக்கு இப்ப இருபத்தி எட்டு வயசு. ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில வேலை பார்க்கிறாரு. அவருக்கு மாசம் ஒரு பிக்சட் சம்பளம் வரும். ஆனா அவரால் காசு சேர்க்கவே முடியல. மாசம் மாசம் ஒரே கதை தான். ஐந்தாம் தேதி சம்பளம் வந்துச்சு, இருபதாம் தேதிக்கு முன்னாடியே எல்லாமே செலவாகி போயிடுச்சு. அவர் மோசமா செலவு பண்ற ஆள் இல்ல. காஸ்ட்லி துணிமணி, எப்ப பார்த்தாலும் வெளியே போறது, இதெல்லாம் பண்ண மாட்டாரு. ஆனா அவரு சேர்த்த பணத்தை எங்கேயும் போடல. ஒரு மாசம் அதிகமா சேர்த்தா கூட அது மூவாயிரம் ரூபாய் தான். அதையும் சாதாரண பேங்க் கணக்குல தான் சும்மா போட்டு வச்சிருப்பாரு. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ராத்திரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட போனப்போ செல்வம்னு ஒருத்தரை அருண் பார்த்தாரு. அந்த செல்வம் பணம் வச்சு பணத்தாலேயே சம்பாதிக்கிற ஆளு. பேசிக்கிட்டு இருந்தப்போ அருண் ரொம்ப வருஷமா கேட்க நினைச்ச ஒரு கேள்வியை கேட்டாரு. செல்வம், உங்களுக்கு நாற்பது வயசு ஆகிறதுக்குள்ள எப்படி நீங்க மட்டும் சொந்தமா சம்பாதிச்சு யாருக்கும் கீழே இல்லாம வாழ ஆரம்பிச்சிட்டீங்க? செல்வம் அதுக்கு பெரிய பெரிய கஷ்டமான வார்த்தைகள் இல்ல, சும்மா சொல்ற பதில்களையும் சொல்லல. அவரு சிம்பிளா ஒரே லைன் தான் சொன்னாரு. நான் எழுபத்தி இரண்டின் விதின்னு ஒன்னு இருக்கு, அதை மதிச்சு நடந்தேன். இதை கேட்ட அருண் சிரிச்சிட்டாரு. ஏதோ சீக்ரெட் கோட் வேர்டு சொல்றாரோ இல்லைன்னா சும்மா சொல்றதா நினைச்சாரு. ஆனா அடுத்த நிமிஷம் அவர் கேட்ட விஷயம் அவர் காசு பத்தின நினைப்பையே மொத்தமா மாத்தி போட்டுடுச்சு. பாகம் இரண்டு, எழுபத்தி இரண்டின் விதின்னா என்ன? காசை ரெட்டி பாக்குற கணக்கு. செல்வம் இதை விளக்கினாரு. எழுபத்தி இரண்டின் விதிங்கிறது உங்க பணம் கூட்டு வட்டியில எவ்வளவு வருஷத்துல ரெண்டு மடங்கா மாறும்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சுலபமான கணக்கு. அந்த கணக்கு இதுதான். எழுபத்தி இரண்டை நீங்க பணத்தை போடுற இடத்துல இருந்து ஒரு வருஷத்துக்கு கிடைக்கிற லாப சதவீதத்தால வகுக்கணும். நீங்க வருஷத்துக்கு பன்னிரெண்டு சதவீதம் லாபம் வரும்னு நினைக்கிற ஒரு லாங் டேர்ம் முதலீட்டுல பணத்தை போட்டா எழுபத்தி இரண்டை பன்னிரெண்டினால் வகுத்தா ஆறு வருது. அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஆறு வருஷத்திலேயே இருபதாயிரம் ரூபாயா மாற வாய்ப்பு இருக்கு. இதை கேட்ட அருண் அமைதியா ஆயிட்டாரு. அவருக்கு ஏதோ ரொம்ப முக்கியமான ரகசியம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. வெறும் ஆஃபர் பின்னாடியும் கடைசி தவணை பின்னாடியும் ஓடாம இந்த கூட்டு வட்டி பின்னாடி தான் ஓடணும்னு அவருக்கு புரிஞ்சது. தன்னோட பணத்தை சும்மா சேவிங்ஸ் கணக்குல வச்சிருந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. பாகம் மூன்று, பணம் சேர்க்கிற ஒரு தப்பான வழி, பணம் புதைக்கிற இடம். நிறைய பேரு சாதாரண பேங்க் கணக்குல காசு போட்டு வச்சா அது பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. ஆனா பணம் வளராம பாதுகாப்பா இருக்கிறது சும்மா கிடைக்கிற மாதிரி தான். நம்ம நாட்டுல இருக்கிற சாதாரண பேங்க்ல வச்சா ஒரு வருஷத்துக்கு சராசரியா மூன்றிலிருந்து நான்கு சதவீதம் தான் வட்டி கிடைக்கும். இப்ப அந்த எழுபத்தி இரண்டின் விதியை போடுவோம். எழுபத்தி இரண்டை நான்கால வகுத்தா பதினெட்டு வரும். அப்படின்னா உங்க கையில இருக்கிற பணம் ரெண்டு மடங்காக பதினெட்டு வருஷம் ஆகும். அருண் இதை புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் மாசம் விடாம மூவாயிரம் ரூபாய் சேர்த்துட்டு வந்திருந்தாலும் விலைவாசி ஏறினதால வருஷமாக ஆக அந்த பணத்தோட மதிப்பு குறைஞ்சுக்கிட்டே போச்சு. அவர் அதை பாதுகாப்புன்னு நினைச்சது தப்பு. அந்த பணத்தால சம்பாதிக்க ஒரு பெரிய வாய்ப்பை அவர் சும்மா விட்டிருந்தாரு. அதே கையில இருந்த பணத்தை மாசம் மாசம் சேர்க்கிற மூவாயிரம் ரூபாயையும் கூட சேர்த்து வருஷத்துக்கு சராசரியா பன்னிரண்டு சதவீதம் லாபம் வர மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இல்லைன்னா ஷேர் மார்க்கெட் மாதிரி நல்ல முதலீடுகள்ல போட்டிருந்தா அந்த காசு ரொம்ப வேகமா வளரும். முதல்ல போட்ட காசு ஒரு ஆறு வருஷத்திலேயே ரெண்டு மடங்காக கூட சான்ஸ் இருக்கு. இப்படி காலத்தோட சேர்த்து மொத்த காசுமே வட்டியோட வட்டியா வளர்ந்துகிட்டே போகும். அப்பதான் அருணுக்கு அந்த உண்மை தெரிஞ்சுது. அவர் இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. கையில இருக்கிற பணத்தை எப்படி தனக்கு வேலை செய்ய வைக்கிறதுன்னு தெரிஞ்சா போதும். பாகம் நான்கு, அதிகமா பணம் வளர வழி. நிதானமா போனாலும் நிச்சயம் ஜெயிக்கலாம். ஒரு நிஜமான கணக்கு போட்டு பார்ப்போம். அருண் இன்னைக்கு தன்னோட பத்தாயிரம் ரூபாயில இந்த முதலீட்டை ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுப்போம். அவருக்கு லாபமா வருஷத்துக்கு சராசரியா பன்னிரண்டு சதவீதம் லாபம் லாங் டேர்ம்ல கிடைக்குது. எழுபத்தி இரண்டின் விதியப்படி பார்த்தா முதல்ல போட்ட பணம் ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மடங்காகும். ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இருபதாயிரம் ரூபாய், பன்னிரண்டு வருஷத்துக்கு அப்புறம் நாற்பதாயிரம் ரூபாய், பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் எண்பதாயிரம் ரூபாய், இருபத்தி நான்கு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய், முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மூன்று லட்சத்து இருபதாயிரம் ரூபாய். இந்த கணக்கு வெறும் முதல்ல போட்ட பத்தாயிரம் ரூபாயை மட்டும் அது பாட்டுக்கு வளர்ந்து பெருசான கணக்கு. இதுல வேற காசே அவர் போடல. இப்ப இதோட அவரு மாசம் சேர்க்கிற மூவாயிரம் ரூபாயையும் சேர்த்து அது வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இதே பன்னிரண்டு சதவீத லாபத்தோட முப்பது வருஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சாருன்னு நினைங்க. அந்த முதல்ல போட்ட பத்தாயிரம் ரூபாய் கூட அவர் மாசம் மாசம் போட்ட காசு எல்லாம் சேர்த்து ஒரு தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரை, இல்லைன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேல கூட வர வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா ஆரம்பத்துல கொஞ்சம் காசு வச்சு கரெக்டா முதலீடு பண்ண ஆரம்பிக்கிறவங்க கடைசியில ரொம்ப பெருசா வச்சு முடிப்பாங்க. ஆனா என்கிட்ட முதலீடு பண்ண காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க திருப்பியும் ஒன்றும் தராத விஷயங்களுக்கு சும்மா செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பாகம் ஐந்து, பின்னாடி போயிட்ட நண்பன் தினேஷின் வருத்தமான கதை. அருணுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பன் பேரு தினேஷ். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை செஞ்சாங்க. சம்பளமும் ஒரே அளவு தான். ஆனா அருண் முதலீடு பண்றதை பத்தி பேசினா தினேஷ் எப்பயுமே கிண்டல் பண்ணுவான். அதெல்லாம் பெரிய பணம் இருக்கிறவங்க செய்யறது, எனக்கு மாசா மாசம் வாழ்க்கையை தள்ளுறதே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். தினேஷுக்கு எப்ப பார்த்தாலும் கடன் இருந்துகிட்டே இருக்கும். கிரெடிட் கார்டு வச்சு தனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்குவான். போனுக்கும் வண்டிக்கும் தவணை கட்டுவான். மூன்று வருஷத்துக்கு ஒரு தடவை காரை மாத்திட்டே இருப்பான். அவன் மனசுல எப்பவும் ஒரே நினைப்பு தான், இப்ப வாங்கலைன்னா அப்புறம் எப்பவுமே நம்மளால வாங்க முடியாது. ஆனா அவன் ஒரு விஷயத்தை மறந்துட்டான். இந்த இப்பன்னு அவன் பண்ற செலவு நாளைக்கு அவனோட நிம்மதியான வாழ்க்கையை திருடிடுச்சு. பதினைந்து வருஷம் போயிடுச்சு.
அருண் இப்ப முதலீடுகள் மூலமா பணம் சம்பாதிச்ச வருமானத்தை வச்சு வருஷத்துல பாதி நாள் வெளியே ஊர் சுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா தினேஷ் இன்னும் உழைச்சு உழைச்சு சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தான். எந்த பாதுகாப்பும் இல்ல, காசும் சேர்க்கல, எதிர்காலத்துக்கு எந்த திட்டமும் இல்ல. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? நேரத்தை பத்தியும் பணத்தை பத்தியும் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது தான். பாகம் ஆறு, நேரம். யாரும் மதிக்காத தோழன். காசு போடுறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான உதவி செய்யறது காசு இல்ல, அது நேரம்தான். எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமா அந்த கூட்டு வட்டி, காசு மேல காசு வளர்றது உங்களுக்காக வேலை செய்யும். இப்ப ஒரு இருபது வயசு பையன் இருக்கான். அவர் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை முதலீடு பண்றான்னு நினைப்போம். ஒரு வருஷத்துக்கு சராசரியா பன்னிரண்டு சதவீதம் லாபம் வருது. அவரு தன்னோட ஐம்பது வயசு வரைக்கும், அதாவது முப்பது வருஷம் இப்படி மாசம் மாசம் முதலீடு பண்றாரு. கடைசியில அவங்கிட்ட அறுபது லட்சம் ரூபாய் வரை சேர சான்ஸ் இருக்கு. ஆனா முப்பத்தி ஐந்து வயசான இன்னொரு ஆளுன்னு வச்சுப்போம். அவரு அருணோட ஃப்ரெண்ட் தினேஷ் மாதிரி. அவரு ரெண்டு மடங்கு அதிகமா, அதாவது மாசம் நாலாயிரம் ரூபாய் போடுறாரு. அதே பன்னிரண்டு சதவீதம் லாபம்தான் அவரும் தன்னோட ஐம்பது வயசு வரைக்கும் போடுறாரு. இது வெறும் ஒரு பதினைந்து வருஷம்தான். கடைசியில அவர் கையில அதை விட ரொம்ப கம்மியா தான் சேரும். கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் கிட்ட இருக்கலாம். ஏன் இப்படி கம்மியா சேர்ந்துச்சு தெரியுமா? அவர் பணத்தை ரெட்டி பார்க்கிற அந்த கூட்டு வட்டியில முக்கியமான பதினைந்து வருஷத்தை சும்மா விட்டுட்டாரு. நேரத்தை வீணாக்குறவங்களுக்கு நேரம் திரும்ப உதவி பண்ணாது. ஆனா யார் சீக்கிரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு நேரம் தாராளமா உதவி செய்யும். பாகம் ஏழு, கண் திறந்த நிமிஷம். சீக்கிரம் மாறணும். இந்த பாடம் வரைக்கும் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஐயோ, நான் ஏற்கனவே நிறைய நேரத்தை வீணாக்கிட்டேனே, இப்பயாவது ஆரம்பிச்சா உருப்படுமா? பதில் என்னன்னா, ஆமா, இப்பவும் ஆரம்பிக்கலாம். ஆனா அது இப்பவே ஆரம்பிக்கணும். அடுத்த செலவு வந்ததுக்கு அப்புறம்னு தள்ளி போடக்கூடாது. கையில எக்ஸ்ட்ரா காசு இருந்தான்னு இல்ல, இப்பவே முதலீடு பண்றதுக்கு ரொம்ப நல்ல நேரம் எதுன்னா அது நேத்து தான். ரெண்டாவது நல்ல நேரம் எதுன்னா அது இன்னைக்கு தான். பாகம் எட்டு, பணம் பெருசாவதை தடுக்கிற எதிரிகள், மறைஞ்சிருக்கிற கெடுப்பவங்க. அந்த எழுபத்தி இரண்டின் விதி நல்லா வேலை செய்யும் தான். ஆனா அதுக்கு எதிரிகள் சில பேர் இருக்காங்க. அவங்க தான் நீங்க அதை பயன்படுத்தாம தடுக்கிறாங்க. ஒன்னு, விலைவாசி ஏறுறதை கவனிக்காம விடுறது. உங்க காசுக்கு ஒரு வருஷம் பன்னிரெண்டு சதவீதம் லாபம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம நாட்டுல சராசரியா விலைவாசி ஆறு சதவீதம் ஏறுது. அப்படின்னா உங்களுக்கு உண்மையில கிடைக்கிற லாபம் ஆறு சதவீதம் தான். உங்க பேங்க் கணக்குல மூன்று சதவீதம் வட்டி கிடைக்குது. விலைவாசி ஆறு சதவீதம் ஏறுது. அப்படின்னா உங்க பணத்தோட சக்தி வருஷம் வருஷம் மூன்று சதவீதம் குறைஞ்சுக்கிட்டே போகுதுன்னு அர்த்தம். ரெண்டு, தப்பான தகவல். முதலீடு செய்யறதுன்னா காசு இருக்கிறவங்க தான் செய்யணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது பொய். நூறு ரூபாயில கூட ஆரம்பிக்கிற வழிகள் இருக்கு. இல்லைன்னா அதை விட கம்மியில கூட சிலது இருக்கு. மூன்று, காசு போயிருமோன்னு பயப்படுறது. யாரெல்லாம் காசு போயிருமோன்னு பயப்படுறாங்களோ அவங்க உண்மையிலேயே ஜெயிக்க மாட்டாங்க. ரொம்ப நாள் ஆகும்னு நினைச்சு யோசிச்சு நல்லபடியா காசு போடுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யாதீங்க. நான்கு, சும்மா பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறது தான் பாதுகாப்புன்னு தப்பா நினைக்கிற நினைப்பு. உங்க காசு சும்மா கிடக்கும்போது அந்த விலைவாசி ஏறுற விஷயம் சத்தம் இல்லாம உங்க பணத்தோட வாங்குற சக்தியை குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஐந்து, இன்னைக்கு எதையும் செய்யாம நாளைக்கு எல்லாம் தானா சரியாயிரும்னு நினைக்கிறது. பாகம் ஒன்பது, புது நினைப்பு. பணக்காரனா ஆகிறது எப்படி? அருண் பணக்கார வீட்டுல பிறக்கல. லாட்டரி சீட்டுல பரிசு விழுந்தும் அவருக்கு பணம் வரல. ஆனா அவர் சின்ன வயசுலயே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. நேரமும் காசுக்கே வட்டி வந்து அந்த வட்டிக்கும் வட்டி சேர்ற அந்த கணக்கும் அதை விடாம செஞ்சுக்கிட்டே இருக்கிறதும் தான் பண கஷ்டம் இல்லாம நிம்மதியா வாழ்றதுக்கு வழி. அவர் பணத்தை பத்தி கத்துக்க ஆரம்பிச்சாரு. தேவையில்லாத செலவுகளை எல்லாம் நிறுத்திக்கிட்டாரு. பார்த்து நிதானமா யோசிச்சு சரியான வழியில பணத்தை முதலீடு பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவரு வெறும் காசுக்காக மட்டும் வேலை செய்யல. அவருக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அதுக்காக வேலை செய்யறாரு. ஏன்னா இப்ப அவரோட பணமே அவருக்காக வேலை செய்யுது. ரகசியமான உண்மை, அந்த சாவி உங்க கையில தான் இருக்கு. இந்த எழுபத்தி இரண்டின் விதிங்கிறது மந்திரம் இல்ல, அது கணக்கு தான். அது ஒரு ஒழுக்கம். வாழ்க்கை அப்படியே போகுதுன்னு தள்ளுறதுக்கும் வாழ்க்கையில மேல வர்றதுக்கும் இதுதான் வித்தியாசம். உங்க வாழ்க்கை முழுக்க காசு காசுன்னு அதுக்கு பின்னாலேயே ஓடிக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா உங்க கையில இருக்கிற காசையே உங்களுக்கு வேலை செய்ய கத்துக்கலாம். நீங்க யார் ஆகணும்னு நினைக்கிறீங்க? பண கஷ்டம் இல்லாம நல்லா வாழ கத்துக்கிட்ட அருணா? இல்லைன்னா எப்பயுமே கடன்காரனாவே இருக்கிற தினேஷா?